விமல் மற்றும் எஸ்.ஜி. வேலு அவர்களை அழைக்கின்றோம். ஐந்தாம் பரிசு GSCC. எங்களுக்கு ஐந்தாம் பரிசு வழங்கிய பி அன்பானந்தன், இணை அமைப்பாளர், திருப்பத்தூர் மேற்கு மாவட்ட வர்த்தக அணி, தமிழக வெற்றி கழகம். ஐந்தாவது பரிசை ஐந்தாம் பரிசு மதன் பிரதர்ஸ். இதை வழங்க கார்த்திகேயன் அவர்களை அழைக்கிறோம். ஐந்தாம் பரிசு Madan brothers. Sitheri RK brothers அணியின் கேப்டனை வருக வருக என்று வரவேற்கிறோம். நான்காம் பரிசு சித்தேரி RK brothers. இந்த பரிசை அளிக்க ராஜேஷ் RN Kings அவர்களை அழைக்கிறோம். நான்காம் பரிசு சித்தேரி RK brothers. வழங்கியவர் டி குருமூர்த்தி, குரு என்கிற குருமூர்த்தி, மொபைல் சங்க துணைத் தலைவர், திருப்பத்தூர் மாவட்டம், VGP mobile sales and service, T Pratap, G mobiles. மூன்றாம் பரிசு வெற்றி பெற்ற அணி 11 ஸ்டார் கே பந்தாரப்பள்ளி அணி கேப்டன் அவர்களை மேடைக்கு அருகே அழைக்கிறோம். எல்லாம் கை தட்டுங்கப்பா கொஞ்சம். முதல் பரிசு ரூபாய் 25,000, டாக்டர் என் கோகுல்குமார், நகர செயலாளர், திருப்பத்தூர் மேற்கு மாவட்டம். வெற்றி பெற்ற அணி 777. முதல் பரிசு ரூபாய் 25,000, வெற்றி பெற்ற அணி 777. டீம் ஃபுல்லா ஸ்டேஜ் கிட்ட வாங்க. கப்பு வாங்கறதுக்கு வாங்க எல்லாரும். பிரைஸ் வேணாம்னா அந்த இது அப்படியே இங்கே கொடுத்துட்டு போயிருங்க. வாழ்த்துக்கள் 777 அணிக்கு. வெற்றி பெற்ற அனைத்து அணிகளுக்கும் FCC அணியின் சார்பாக வாழ்த்துக்கள். அப்படியே நில்லுங்கண்ணா, அப்படியே நில்லுங்கண்ணா, போட்டோ நில்லுங்க. வெற்றி பெற்ற அணிக்கு எங்களது வாழ்த்துக்கள். FCC அணி சார்பாக வாழ்த்துக்கள். SVCC அணியின் இப்பிரைஸை அளிக்க அழைக்கிறோம். ஓகே, இந்த டோர்னமெண்ட்டின் பெஸ்ட் ஆல்ரவுண்டர் அன்பு, 11 ஸ்டார் கே பந்தாரப்பள்ளி அணி அவர்களை மேடை அருகே அழைக்கிறோம். 11 ஸ்டார் கே பந்தாரப்பள்ளி அன்பு அவர்கள்.
Bowler of the tournament, 777 அணி Kokki Kumar. Best bowler of the tournament Kokki Kumar. Batsman Santhosh K. Encourage பண்ணுங்க. எங்களுக்கு நன்கொடை அளித்த நல்லுள்ளங்கள் அனைவர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. விளையாட்டுல பார்ட்டிசிபேட் பண்ண அனைத்து டீமுக்கும் நன்றிகள், வாழ்த்துக்கள். வெற்றி பெற்ற அணிகளுக்கு வாழ்த்துக்கள், நன்றி. ஒளிபரப்பிய நண்பன் தமிழ் யூடியூப் சேனல் அவர்களுக்கு நன்றி. அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்ய பிரேம்குமார் அவர்களை அழைக்கின்றோம்.
ப்ரோ, எனக்கு எதுக்கு?
நன்றிகள். நண்பன் யூடியூப் சேனல், நண்பன் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எல்லா கிரிக்கெட் மேட்சையும் லைவாகவும் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.